அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இது நாள் வரைக்கும் நம்மளுடைய சேனலை நாம் தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு இருந்தோம். இப்போ ஒரு ஒன்றரை மாசமா வீடியோ போட முடியல. நிறைய காரணங்களால் நம்மளால் போட முடியல. இடம் புதுசு, எல்லாமே புதுசாக இருக்குது. ஸோ என்ன அப்படின்னா, நம்ம வந்து வீடு மாறிட்டோம். இந்த வீடு மாறின காரணத்தினால இப்போ இந்த ரெண்டு மாதம், ரெண்டு கிட்டத்தட்ட மூணு மாசமா சரியாக வீடியோ போட முடியல. ஷார்ட் வீடியோ மட்டும் போட்டுக்கிட்டு இருந்தேன். இனிமேலுக்கு தொடர்ந்து வீடியோ போடலாம் அப்படின்னு இருக்கேன். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு நம்மளுடைய சேனலுக்கு தேவை. வீடியோ பாருங்க, பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, இல்லைன்னா அப்படியே பார்த்துட்டு விட்டுடுங்க. கொஞ்ச நேரம் இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணி ஒரு நிமிஷம் கூட ஆகலை, ஆனாலும் நான் இந்த பொசிஷன்ல உங்களை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறது எனக்கு இந்த கழுத்து ரொம்ப வலிக்குதுங்க. இப்படி கொஞ்ச நேரம் கூட நம்மளால உட்கார முடியல அப்படிங்கும்போது லாஸ்ட் பெஞ்ச் அப்படிங்கிற பெஞ்சில் இருக்கக்கூடிய குழந்தைங்க வந்து படிக்காம போறாங்க, நிறைய கெட்ட பழக்கங்களை கத்துக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களால அந்த கடைசி பெஞ்ச் அப்படின்றது இருக்கக்கூடாதுன்றதுனால பா ஷேப்ல நம்ம வந்து இனிமேலுக்கு வகுப்பறை இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பை கேட்டதுக்கு அப்புறம் நானும் இப்படியே உட்காந்து இந்த பக்கமா பார்த்து இப்படியெல்லாம் பேசி பார்க்குறேன், எனக்கு இந்த கழுத்து வலிக்குது. அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த குழந்தைங்க எப்படி ஒரு முக்கால் அவர் அல்லது ஒரு நாள் முழுக்க இதே பொசிஷன்ல உட்காந்து கிளாஸ் எடுக்கிற அந்த வகுப்பு ஆசிரியரை கவனிப்பாங்க அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. புது தெருவுக்கு மாறியாச்சுங்க. ஸோ பழைய தெருவில் நம்மளுடைய ரெண்டு நமக்காகவே நம்மளை பார்த்து பார்த்து இயங்கக்கூடிய ரெண்டு வாயிலா ஜீவன்கள், அவங்கள அப்பப்போ போய் பார்த்துட்டு தான் வரோம். நைட்டு வேலையிலையும் போய் பார்த்துட்டு வரோம், பகல் வேலையிலையும் போய் பார்த்துட்டு தான் வரோம். ஏன் இப்போ கூட அவங்கள போய் பார்த்துட்டு வந்து தான் இப்போ நான் வீடியோவே போடுறேன். ஏன்னா எனக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ பிடிக்குங்க. எப்பெல்லாம் நான் வந்து மனசு கொஞ்சம் சோர்வடைஞ்சு ஒரு நேரத்தில் உட்காரனோ அப்பெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் வந்து என் பக்கத்துல நாங்கள் இருக்கோம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்ற மாதிரியே இருக்கும். அதாவது என் பசங்க, என் கணவர், எங்க அம்மா அப்பா தாண்டி வெளியிலேருந்து ஒரு ரெண்டு உறவு வந்து நம்மள்கிட்ட பேசுவே, நம்மள்கிட்ட வந்து அந்த ஒரு செய்கையை காட்டி காட்டிக்குதே அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் ரொம்பவே வந்து ஆறுதலா இருக்கும். இப்போ நாங்கள் புதுசாக வந்திருக்கிற இந்த தெருவுலையும் நிறைய வாயில்லா ஜீவன்கள் நம்மளை பார்த்து சந்தோஷமா சிரிக்குது. ஓகே, இவங்க நம்ம தெருவுக்கு வந்துட்டாங்கன்னு நினைச்சு சந்தோஷப்படுது. ஆனா மனிதர்கள் எப்படி அப்படின்றது எனக்கு தெரியல, போக போக தான் தெரியும். ஸோ இந்த தெருவுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் ஒரு விஷயம் கவனிச்சேங்க. ஆட்டோவில் வந்து ஒருத்தர் இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு வைக்கிறார். அவரை வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன், நீங்க பாருங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னாரு. சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னாலே அதுக்கு என்ன வார்த்தை, காசு கொடுங்க அப்படின்னு தான் மறைமுகமான வார்த்தை அப்படின்னு நிறைய இடத்துல அது மீனிங்காகவே பார்க்கப்படுது. அவரு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. என்ன மாதிரியான சப்போர்ட் அப்படின்னு அவரே சொன்னாரு. என்னன்னா, இந்த வாயிலா ஜீவன்களுக்கு சாப்பாடெல்லாம் நான் கொண்டு வந்து வச்சிடறேம்மா, நீங்க அதை பத்திலாம் கவலைப்பட வேணாம். ஆனா அவங்க வந்து மழை பெஞ்சாலோ வெயில் அடிச்சாலோ ஓடி போய் ஒரு இடத்துல வந்து படுக்கிறதுக்கு நீங்க கொஞ்சம் உதவி பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் கொஞ்சம் தண்ணி வச்சிருங்கன்னு சொன்னார். எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
பேச வச்சு போட்டுருவேன்.
பரவாயில்லம்மா, அதெல்லாம் ஒன்றும் அது தெரிஞ்சு செய்யணும்னு எனக்கு இதுவே கிடையாது. அதுங்க பாவம் பசிக்காக என்ன பண்ணுது? சாப்பிடு சாப்பிடு.
டேய், இப்போ சரியான அழுவ.
அது இந்த அம்மாவுக்கு அந்த இதுதான் வேணும். தூக்கி ஓடு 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 ஓடு. அது பேர் சொல்லலை.
ஆமாம், அது என்ன பேர் சொடலை.
அது திங்கி திங்கி கால் ஒரு கால் இது இல்லை.
நான் வந்தோடனே அதான் கேட்டேன், பொன்னி என்னடா சாப்பிட்றியாடா, சாப்பிட்றியா, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ம் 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 சாப்பிடு சாப்பிடு.
நான் வச்சிட்றேங்க.
இவன் சாப்பாடு தான் கேட்பா.
ம், சாப்பிடு சாப்பிடு.
ஏய் ஏய் பொண்ணு, அவன் தான் சாப்பிட்றான், அவன் சாப்பிடு.
ம்.
அதே கூடாது.
என்னங்க வீடியோ பார்த்தீங்களா? ஸோ இது மாதிரி நல்ல உள்ளங்கள் இருக்கிறதுனால தான் இன்றைக்கும் மழை பெய்யுது. இன்றைக்கும் கொஞ்சம் ஆக்சிஜனோட பர்சன்டேஜ் வந்து இந்த பூமியில் சுற்றிக்கிட்டே இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே கொஞ்சம் வாயிலா ஜீவன்களுக்கும் உதவி பண்ணுவோம்.
மறந்து இருந்து பறந்து தினம் மகிழவும் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே.
ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.